இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கொடியேற்றும் கொடுமைகள், அதை தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். நான் பிட்டு பிட்டாக போடுறேன், சரியா? பட் என்னால் ஃபுல் vlog பண்ண முடியாது, அப்புறம் என்ன பண்ணிடுவாங்க. இருந்தாலும் ட்ரை அவர் பெஸ்ட், சரிங்களா? வாங்க போகலாம்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
இந்த இடத்துல 3 புள்ளி வச்சு போடுங்க மேடம்.
போடுங்க மேடம் கோலம். இழுத்து விடுங்க.
தண்ணி தெளிச்சு.
வெள்ளிக்கிழமை கோலம் போடுங்க மேடம். இவனை நம்பாதீங்க, இவனுக்கும் சுதந்திர குடியரசு தினமுக்கும் சுத்தமா ஒத்தே வராது.
குடியரசு தினம்.
ஒரு கோலம் போடுறதுக்கு ஆளு கிடையாது. ஹெச்ஆர் தவிக்கிறாங்க கோலமா வச்சுக்கிட்டு. இப்பெல்லாம் ஒரு விதமா பாக்கெட் அந்த மாதிரிலாம் வாங்கி தர மாட்டீங்க மாடலாம். என்னடா பண்ணிட்டு இருக்க? தேசப்பற்று உள்ள நாள் இந்த வருஷம் குடியரசு தின விழா அமோகமாக இருக்கணும். பட் இவனுக்கு எந்த வருஷம் குடியரசு தின விழான்னு கேட்டால் டேட் தெரியல. இவன் இந்திய குடிமகனா?
76ங்க.
இந்திய குடிமகன் தப்பா சொல்றான்.
இந்திய குடிமகன் சொல்கிறீங்க, ஒயின் ஷாப்பை ஏங்க மூடி வச்சிருக்கீங்க? குடிமகன் எப்படிங்க குடிக்காமல் இருக்க முடியும்?
எல்லா நாளும் லீவ் விடுறது இல்லையா?
குடிமகன்களுக்கு குடி வேங்க. இதெல்லாம் பேசினா அப்புறம் காப்பி ரைட்ஸில் கட் பண்ணிடுவாங்க. மேடம் நம்ம தான் சொல்லிட்டேன், நீங்கள் கூப்பிட்டு, நான் சொல்லிட்டேன், நீங்கள் கூப்பிட்டுங்க மேடம். கூப்பிட்டு நீங்கள் போட சொல்லுங்க மேடம்.
310 மூணு
குட்டிங்க தயவு செஞ்சு போய் சொல்லுங்கன்ட்டாங்க.
டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க மேடம்.
310.
என்ன பாட்டா? தாய்மொழிக்கடி தாய்மொழிக்கடி சொல்லு ஜெய்ஹிந்த். ரெண்டு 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 ரெண்டு. அக்கா வந்திருக்கட்டா.
பாட்டு போட்டுடா. ஏய் கம்முடா.
என்ன பாட்டு? மாயா. டேய் தாய்மணி கொடி பொடியா?
ஏன்டா இப்படி பாடா பண்ற?
நீ தாய்மொழி கொடி போல. வெங்கட் வெங்கட் ஏய் யாரு கொடியேத்த சொல்லியா? ஐயோயோ.
The Dermaco 1% Hyaluronic Sunscreen Aqua Gel with
பாட்டு போடு, பாட்டு போடியா.
Hyaluronic acid. Just one sunscreen.
டீச்சர் டேய் லூசு பையில, ஜனகண மனகதி போடுறா, குடிப்பாங்க.
போடாச்சா?
கொடி ஏத்தியாச்சுடா, ஜனகண மனகதி போடுறா.
அவ்வளோதான்டா போடா.
டேய் ஜனகண மனகதி நல்லா நல்லா செஞ்சுட்டாங்க நல்லா.
சிறப்பாக கடமை ஆற்றிட்டீங்க.
லட்டு
ஏய் லட்டு எங்கடா?
லட்டா நாளைக்கு அல்வா கொடுப்பாருவா. சரி ரைட்டு. கொடியேத்தும் கொடுமைகள் பார்த்துட்டாங்க சரியா? இந்த மாதிரி கொடி எங்கேயுமே ஏற்றிருக்க முடியாது, நம்ம தான்.